இந்த அரசாங்கத்துடைய கிளாசிக் பிளேபுக் வந்து அமலாக்கத்துறையின் மூலமாக அரசியல் எதிர்க்கட்சி தலைவர்கள் மீது வழக்குகளை போடுவது, அவர்களை நீதிமன்றத்திற்கு அலக்காடுவது, நேரத்தை வீணடிப்பது ஒரு வாடிக்கையாக செய்யும் செயல். அந்த வாடிக்கையான செய்யும் செயலில் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவர் மீதும் முன்னாள் தலைவி எங்களுடைய ஒட்டுமொத்த பாராளுமன்ற குழு தலைவி அன்னை சோனியா காந்தி மீதும் ஒரு வழக்கு போட்டிருக்கிறார்கள். 12 வருஷத்துக்கு முன்னாடி பதிவு பண்ண வழக்கு. அதற்கு இப்பொழுதுதான் அவர்கள் வந்து கம்ப்ளைண்ட், அதாவது இடி கம்ப்ளைண்ட்டை போட்டிருக்காங்க. நீதிமன்றத்தில் சந்தித்து உறுதியாக வெற்றி பெறுவோம். நீங்க அந்த பாத்தீங்கன்னா அந்த அமலாக்கத்துறையுடைய ட்ராக் ரெக்கார்டை எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க போட்டிருக்க கேஸ் எல்லாம் பெரும்பாலும் எதிர்கட்சிகள் மீது தான் கேஸ் போட்டிருக்காங்க. ஆனா எல்லா கேஸுமே ஒரு காலத்துல நம்புத்த பட்டாசா மாறிடும்.
சார், மிகப்பெரிய ஊழல் கட்சி வந்து காங்கிரஸ் தான், காங்கிரஸ் எதிராக போராட்டம் நடத்தப்படும் என்று நயினார் நாகேந்திரன் பேட்டி கொடுத்தாரு.
அவர் நடத்தணும், அவருக்கு அவர் போராட்டம் நடத்தணும். அவருக்கு அவர் பல மேடைகளில் போயிட்டு வந்திருக்கிறாரு. அதனால இப்ப இருக்கிற மேடைக்கு இப்ப அவருக்கு கொடுத்திருக்க பதவிக்கு இந்த மாதிரி சொல்லணும். என்ன ஊழல் நடந்திருக்கு காங்கிரஸ்? அவருக்கு ஏதாவது புரிஞ்சுதான் பேசுறாரான்னு தெரியல. நல்லா நல்லா கொஞ்சம் அமைதியானவர் நினைச்சேன். கொஞ்சம் அவர் இன்னும் புரிஞ்சு என்ன பேசுறாரு? இந்த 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 கேஸை பத்தி சொல்றாரா இல்ல வேற ஏதாவது பத்தி சொல்றாரா? இந்த கேஸை பத்தி யாராவது படிச்சாங்கன்னா சிரிப்பாங்க. ஜட்ஜே சிரிக்க போறாரு கொஞ்ச நாள். ஏன்னா அமலாக்கத்துறை எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது? அதாவது ட்ரக்ஸ் ட்ரேடு, அதாவது இந்த ஆயுத பரிமாற்றம், ஆள் கடத்தல், இந்த மாதிரி கேஸுக்கு தான் அமலாக்கத்துறை பண்ணணும். இல்லை எந்த விதமான பரிமாற்றமும் நடக்காத ஒரு வழக்குல வந்து ஒரு வழக்கு போட்டிருக்கார்கள் என்றால் இது நிச்சயமாக ஒரு நம்புத்த பட்டாசாக நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படும். அதற்கு போய் இன்றைக்கு புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கின்ற பாஜக தலைவர் போராட்டம் நடத்தினார்னா அவருக்கு அறியாமையை தான் அதை வெளிப்படுத்தும்.
அதிமுக பாஜக கூட்டணி வந்து எப்படி?
ஒரு கட்டாய கல்யாணம், இது விரும்பத்தகாத கன் பாயிண்ட் மேரேஜ்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு கட்டாய கல்யாணம். யூபி பிஆர்ல எல்லாம் என்ன சொல்லுவாங்கனாக்கா, இந்த படித்த பையன் யாராவது ஒரு ஊர்ல கவர்மெண்ட் எக்ஸாம் பாஸ் பண்ணி இருந்தானாக்கா அவனை போய் கடத்திட்டு கொண்டு போய் கிராமத்துல ஒரு பொண்ணோட கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. அந்த மாதிரி இங்க வந்து பாஜக வந்து அதிமுகவை துப்பாக்கியை காமிச்சு கடத்திட்டு போய் ஒரு கட்டாய கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இன்னி வரைக்கும் யாருக்கும் மாப்பிள்ளைக்கு சம்பந்தமே இல்லை, மாப்பிள்ளைக்கு எந்த விதமான விருப்பமும் இல்லை, கட்டாயப்படுத்தி இது திருமணத்தை செஞ்சு வச்சிருக்கிறாங்க. இந்த திருமணம் எவ்வளவு நாளைக்கு நிற்கும்னு தெரியல. முன்னாடியே ஒரு தடவை இந்த மாதிரி தான் சேர்றேன்னு சொல்லி அப்புறம் பிரிஞ்சு வாழ்ந்தாங்க. இப்போ திருப்பி இப்போ கட்டாய கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது கட்டாய கல்யாணமா நிச்சயதார்த்தமா எனக்கு தெரியல. இது அத்துரு போடுமா நிற்குமான்னு எனக்கு தெரியல. ஆனா ஒன்னே ஒண்ணு தெரியுது, அடிமட்டத்தில் இருக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற தொண்டர்கள் உண்மையாகவே இரட்டலை மீது பாசம் கொண்டு எல்லா காலகட்டத்திலும் சோதனை காலத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இருக்கும் அந்த இரட்டலை மீது பாசம் கொண்டு அந்த கட்சி மீது பாசம் கொண்டு இருக்கும் தொண்டர்கள் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த 2-3 நாட்களிலே பல கிராமத்தில் அவர்களிடம் பேசும் பொழுது அவர்களுக்கு இந்த கட்டாய கல்யாணத்துல ஒரு துளி கூட விருப்பம் இல்லை. ஒரு விருப்பமில்லாத உறவாகத்தான் இதை அவர்கள் பார்க்கிறார்கள். இது தமிழ்நாட்டு மக்களும் இதை வந்து ஒரு விருப்பம் இல்லாத ஒரு கூட்டணியாகத்தான் பார்க்கிறார்கள்.
அமைச்சர் பொன்முடியுடைய பேச்சு வந்து மத்திய அதை பத்தி
நான் வன்மையாக கண்டிக்கிறேன், வன்மையாக கண்டிக்கிறேன். அப்படி பேசியிருக்க கூடாது. ஒரு பொறுப்புள்ள அமைச்சர், குறிப்பாக அவர் ஒரு பேராசிரியர், அவர் அந்த மாதிரி பேசியிருக்க கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறார். ஆனால் அந்த நடவடிக்கையே பத்தாது என்று பல பேரோட கருத்து. அந்த கருத்து ஒரு நியாயமான கருத்தாக தான் எனக்கு படுகிறது.
உங்க கருத்து அதுவாக
நான் இன்னும் கொஞ்சம் இன்னும் கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஏன்னா இந்த மாதிரி பொது வாழ்க்கையில இருப்பவர்கள், ஒரு பொது மேடையில பொறுப்புள்ள பதவியில் இருப்பவர்கள் அத்தகைய கருத்துக்களை சொல்லக்கூடாது, அவர் சொல்லி இருக்கக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் இன்னும் ஒரு கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கலாம்.
தமிழ்நாட்டுல நாம் தமிழர் மட்டும்தான் தனித்து போட்டி, மற்ற எந்த கட்சியுமே கூட்டணியில இருக்கு. அதை எப்படி சார் பாருங்க?
அப்படி பார்க்கலையே, புதுசாக வேற ரெண்டு மூணு நிறைய சில வேற கட்சி கூட தனியாக தான் போட்டியிட போகுதுன்னு நினைக்கிறேன் நான். வேற கட்சி நாம் தமிழர் மட்டும் இல்லை, அது இன்னொரு கட்சி பேரையும் நீங்க சொல்லிக்கலாம், அதுவும் தனியாக தான் போட்டியிட போகுது. அது தனியா போட்டி தெரியல, தனியா போட்டிடுறது அவங்களுடைய உரிமை, அவங்க போட்டிட்டே இருக்கலாம். அதனால போட்டிட்டே. என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கிறது. இந்தியா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் இருக்கும் இந்தியா கூட்டணியிலிருந்து யாரும் விலகி போக போறதில்லை, எல்லாரும் வலுவாக இருக்கிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மல்டி கார்னர் போட்டியில இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்றுதான் நான் முழுமையாக நம்புகிறேன்.
தனித்து போட்டி உணர்ந்தேன்.
தெரியல, நீங்க அந்த கட்சி பேரை நீங்க சொன்னீங்கன்னா அது தனிச்சு போட்டியிடுமா இல்லையா நான் ஆரோடம் சொல்லுவேன்.
உங்களுக்கு தெரியாதா?
தவெக வந்து டிஎம்கே கூட்டணியில
இல்ல நாளைக்கே புதுசா ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம். யாருக்கு சொன்னா இப்பதான் ஒருத்தருக்கு பதவி போச்சு, அவருக்கு போய் தியானம் பண்ணிட்டு வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம், யாருக்கு தெரியும்?
ஆரம்பிக்க வாய்ப்பு இருக்கா சார்?
எனக்கு தெரியல.
தவெக டிஎம்கே கூட்டணி வர வாய்ப்பு.
என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இந்தியா கூட்டணியை நாடி யாராவது வந்தார்கள் என்றால் அவர்களை சேர்க்கலாமா வேண்டாமா என்ற முடிவை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எடுக்க வேண்டும்.
மாநில ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கூட்டியிருக்காங்க.
இந்த மாநில உரிமைகளுக்கு அது நல்ல நல்ல முடிவு. எனக்கு தெரியும் ஜஸ்டிஸ் குரியன் ஜோசப் மேல ஒரு அசோக் வர்தன் செட்டி, ப்ரொஃபசர் நாகநாதன் வச்சு ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மாநிலங்களுக்கு அதிக உரிமைகள் கொடுக்க வேண்டும். டெவல்யூஷன் ஆஃப் பவர் வந்து மாநிலங்களுக்கு வர வேண்டும். சில இதெல்லாம் வந்து மத்திய பட்டியலுக்கு சென்றிருக்கும் சில உரிமைகள் எல்லாம் மாநிலத்துக்கு வர வேண்டும். இவர்கள் முதல்ல அறிவிக்கை வந்து தயார் செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் அது ஒரு விவாத பொருளாக மாறி அது ஒரு பொலிட்டிக்கல் ஆக்ஷனாக மாறும் என்று முழுமையாக நம்புகிறேன்.
பள்ளி மாணவர் அருவாளை வச்சு
ரொம்ப கொடூரம் இந்த மாதிரி சம்பவம்லாம் நடக்கிறது. அது வந்து பேப்பர்ல தான் படித்தேன். ஆனால் அந்த பகுதியில் வந்து அது சமுதாய ரீதியான இருக்கும் வேறுபாடுகள் நடந்ததா இல்லைன்னா அது ஒரு உள்தகராறு நடந்தா எனக்கு தெரியல. ஆனால் இதெல்லாம் வன்மையாக கண்டிக்க வேண்டும். இன்னும் கடுமையாக நம்ம வந்து இன்னும் செக்கிங் பண்ண வேண்டும். அப்புறம் வந்து மாணவர்களுக்கிடையே இன்னும் நிறைய கவுன்சிலிங் அதெல்லாம் நிறைய பண்ண வேண்டும். ரொம்ப வருத்தம் அளிக்கிறது. ஒரு மாணவன் போய் இன்னொரு மாணவனை அருவாளால் வெட்டுகிறான் என்ற செய்தியை தமிழ்நாட்டில் படிக்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்கிறது. அதே சமயத்தில் அது வந்து சமுதாய ரீதியான வேறுபாடுகளால் வந்ததா இல்லை வேற ஏதாவது காரணமா எனக்கு தெரியல. ஒரு பத்திரிகை செய்தி மூலமாக தான் எனக்கு வந்திருக்கு சார்.
திமுக அரசு இதை தொடர்ந்து தடுக்கவே முடியாத சூழ்நிலை
இதுல அரசாங்கத்தை மட்டுமே இதுல எல்லாம் குறை சொல்ல முடியாது. சமுதாயத்துல வர பிரச்சனைகளுக்கெல்லாம் சமுதாயம் கூட சில தீர்வு காண வேண்டும். சமுதாய ரீதியாக மற்ற மற்ற அமைப்புகளும் கொண்டு வரும். அரசாங்கம் வந்து போஸ்ட் ஃபேக்டோ தான் சில சமயம் வந்து பண்ணணும். ஆத்திரத்துல ஒருத்தர் ஒருத்தர் வெட்டிட்டாங்கன்னா அதை வந்து அரசாங்கம் தடுக்க முடியாது. ஆர்கனைஸ்ட் கிரைமை அரசாங்கம் தடுக்கலாம். ஆனா கிரைம் ஆஃப் பேஷன், ஒரு ஆத்திரத்திலேயோ ஒரு ஒரு திடீர்னு ஒரு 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 வேகத்திலேயோ யாராவது பண்ணிட்டாங்கன்னா அரசாங்கம் தடுக்க முடியாது.
இல்ல, அந்த பையன்
அது டெஃபினட்டா ஆக்ஷன் எடுக்கலாம், பண்ணலாம்.
சொல்லியிருக்கிறது என்ன சொல்லியிருக்கானா, சமூக வலைதளங்கள்ல இந்த மாதிரி இதை பார்த்துட்டேன், யூடியூப்ல பார்த்து தான் வந்து பண்ணியிருக்கேன்.
சமூக வலைதளங்கள்ல இந்த மாதிரி இருக்குன்னா அதை ரெகுலேட் பண்றது ரொம்ப கஷ்டம். எல்லாரும் நினைக்கிறாங்க சமூக வலைதளத்தில் ரெகுலேட் பண்ண, ஆனால் ரெகுலேட் பண்றது கஷ்டம். இன்னைக்கு இதுல இல்லாட்டி டார்க் வெப்ல பார்ப்பாங்க. அதுல வந்து வேர்ல்டு ஃபுல்லா அது தாண்டி போயிருச்சு. அதுக்கு டெக்னாலஜியே கிடையாது. இப்போ நீங்க வந்து ஒரு செய்தியை பார்க்கணும், ஒரு இதை பார்க்கணும், நான் எப்படி தடுக்கிறது? ஒரு வெப்சைட்டை நம்ம பிளாக் பண்ணாம இன்னொரு வெப்சைட் வந்துடும், அது டார்க் வெப் வந்துடும். அதனால இனிமேல் சோஷியல் அவேர்னஸ் தான் போடணும். எல்லா பாரமும் சமுதாய மாற்றத்தை கொண்டு வரதுக்கும் அரசாங்கம் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். ஆனா சமுதாய மாற்றத்தை கொண்டு வருவதற்கு சமுதாய அமைப்புகள் தான் கொண்டு வருவாங்க.
சார், 2026ல கூட்டணி ஆட்சி அமைய வாய்ப்பு இருக்குதா?
எலெக்ஷன் ரிசல்ட்டை பொறுத்து தான் இருக்கும். எலெக்ஷன் ரிசல்ட்டை பொறுத்து தான் அந்த முடிவுகள் எடுக்கலாம். ஆனால் அரசியல் கட்சிகள் எல்லாருக்குமே அரசாங்கத்தில் பங்கேற்க வேண்டும் என்ற ஆசையோடு தானே தேர்தலில் நிற்கிறோம். அது ஒன்றும் ஒரு யதார்த்த ஆசை தானே எல்லாருக்கும்.
காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி அமைக்கிறது
மாநில தலைவர் கடையில் பரபரப்பா பேச.
இல்லை இல்லை, எனக்கு கொடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா நான் கட்சியை எடுத்தேன்னா நான் ஒரு திசையில எடுத்து செல்வேன், ஒரு ஸ்டைலில் நடத்தி செல்வேன். அது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த காங்கிரஸ் கட்சி, தமிழ்நாட்டில் இருக்கிற காங்கிரஸ் கட்சியோ டெல்லியில் இருக்கிற அகில இந்திய காங்கிரஸோ தயாராக இல்லை. அதனால் என்னை அந்த பதவியில நியமிக்க மாட்டார்கள் என்று நான் வந்து உறுதியாக இருக்கிறேன்.
அப்ப நேர்மையானவர்கள் காங்கிரஸ் சொல்றாரு.
அல்ல, அப்படி நான் சொல்லலை. என்னை விட நேர்மையானவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்கன்னு அர்த்தம்.